Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமாக நடிகை சிவரஞ்சனி அவர்கள் கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்குமே மதுரையை சுற்றி அவருக்கு நல்ல ஒரு கௌரவம், நல்ல ஒரு மரியாதை, ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. எப்படி எங்களுக்கு தெரியும்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் கூட பழகும்போது எனக்கு நல்லா தெரியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கொடைக்கானல் அந்த இடத்தெல்லாம் ஷூட் பண்ணிக்கிட்டு இருப்போம், சாங்ஸு அந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ரசிகரையும் பார்த்தீங்கன்னா அவர் சந்திக்கும் போது தருணங்கள் நல்லாயிருக்கும். ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுன்னா எல்லோரும் போய் ரெஸ்ட் எடுப்பாங்க, தூங்குவாங்க. ஆனால் இவர் ரெஸ்ட் எடுக்க மாட்டார். தன்னோட ரசிகர்கள் எங்கெங்கே இருந்தெல்லாமோ வந்திருப்பாங்க, அவர் ஷூட்டிங் நடக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு லைனாக நின்று ஃபோட்டோ எடுப்பார். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் பழக்க வழக்கங்கள் எல்லாமே அவரை பார்க்க வந்தவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அனுப்புவார். அதான் அவரோட பெரிய ஃபெசிலிட்டி. ஷூட்டிங் ஸ்பாட்டில் இப்போ எங்களுக்கு எல்லாம் இருக்குன்னா, அவங்க ரசிகர் இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா கூட 100 சாப்பாடு எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். எவனா சிலவங்க வருவாங்க, இத்தனை பேர் கணக்கு இல்லாமல் அள்ளி கொடுப்பாரு. அந்த மரியாதையும் பண்பும் பார்த்தீங்கன்னா, அவர் கூட படம் நடிக்கும் போது சில விஷயங்கள் நிறைய கற்றுக்கிட்டேன். எனக்கு அவர்கிட்ட ரொம்ப இன்ட்ரெஸ்டான பிடிக்கிறக்கூடிய ஒரு விஷயங்கள் இதுதான். கொடைக்கானலில் படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரசிகர் வந்து லேசாக கேலி கிண்டல் பண்ண உடனே, இங்கே வா, நாங்களும் அவங்க நடிகை தான், அதுக்காண்டி உங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்து அக்கா தங்கச்சி எல்லோரும் இருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணப்படாதுன்னு சொல்லி அவனை எதுவுமே பண்ணலை, ஒரு அன்பால் பேசி இது பண்ணார். ஏன்னா ஒரு ரசிகன் யதார்த்தமாக ஒரு இளைஞன் வந்து ஒரு கிண்டல் கேலி பண்ணுறது தெரியும், அவனை எப்படி தட்டி பேசணும் அப்படிங்கிற அந்த குணம் வந்து கேப்டன்ட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். இது மாதிரி பண்போடு அவர் இருந்தால் எங்களுக்கு பாதுகாப்பு அதிகமாக இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் யாரும் கிட்ட நெருங்கி வரமாட்டாங்க. அந்த கண்ணுக்குன்னு ஒரு பவர் இருக்கும். அவர் படத்தில் பொறுத்த வரைக்குமே அந்த கண்ணு தான் என்றைக்குமே அந்த சிவந்த கண்களுக்கு சொந்தக்காரன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதனால் அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு நல்ல ஒரு மனிதன், ஒரு கௌரவமான ஒரு மனிதர்களே பார்த்தீங்கன்னா அது கேப்டன் விஜயகாந்த் சார் தான் என்று அற்புதமாக நடிகை சிவரஞ்சனி அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார்.